கடந்த ஆகஸ்ட் 13ஆம் தேதி திருநெல்வேலியில் இருக்கும் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துடைய 32வது பட்டமளிப்பு விழா நடக்குது. இதுல முனைவர் பட்டம் வாங்குற ஜீன் ஜோசப் அப்படின்ற மாணவி வேந்தராக இருக்கும் governor rn ravi அவர்கள்கிட்ட இருந்து பட்டம் வாங்க மறுத்து துணைவேந்தராக இருக்கும் சந்திரசேகர் அவர்கிட்ட இருந்து பட்டம் வந்து வாங்குறாங்க. இது சபை நாகரிகத்துக்கு எதிராக இருக்கு அப்படின்ட்டு ஆளுநரை அவமதிக்கும் விதமாக இருக்கு அப்படின்ற கருத்துக்களை பலரும் முன் வச்சாங்க. அவங்க பிரஸ் கிட்ட பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இங்க இருக்கும் தமிழக கவர்னர் தமிழர்களுக்கும் தமிழுக்கும் எதிராக வந்து செயல்படுறார். ஸோ அதனால நான் வந்து வாங்க நிராகரிச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு ஜீன் ஜோசப் யார் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க நாகர்கோவில் நகர திமுக துணை செயலாளர் ராஜன் அவருடைய மனைவி அப்படின்னு தெரிய வருது. ஸோ இதுல ஏதாச்சும் அரசியல் மோட்டிவ் இருக்குமா அப்படின்ற மாதிரியாக பல கோணத்துல வந்து பேசப்பட்டது. இதை தொடர்ந்து இவங்களுடைய முனைவர் பட்டத்தை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை பெஞ்சில் ராம்குமார் ஆதித்யன் அப்படின்ற வந்து வழக்கு தொடர்ந்திருக்காரு. இந்த வழக்கை இரண்டு நீதிபதிகள் அமர்வு, அதாவது ஜெயச்சந்திரன் மற்றும் கே கே ராமகிருஷ்ணன் அப்படின்ற இரண்டு நீதிபதியுடைய அமர்வுல இது விசாரணைக்கு வருது. ஸோ வழக்கு தொடுத்தவருடைய தரப்புல வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வேந்தர் இருக்க வரைக்கும் பல்கலைக்கழகத்துடைய தலைவர் அவர் தான், அவரோட ஆப்சன்ஸ்ல மட்டும்தான் துணைவேந்தர் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஈடுபட முடியும், அவருக்கான பவர் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு சட்ட மீறல் அண்ட் பட்டமளிப்பு விழால வந்து ஒரு அரசியல் போராட்ட களமாக அதை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை விசாரிச்ச நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாணவி செஞ்ச விஷயம் வந்து ஏற்புடையது கிடையாது, என்ன ரீசன் சொன்னாலும் நம்ம அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏன்னா பல்கலைக்கழக மாண்பை வந்து காக்க வேண்டும். ஸோ இன்னும் ஃபியூச்சர்ல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காம இருக்கிறதுக்கான வழிமுறைகளை வந்து வகுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பல்கலைக்கழக சட்டத்தின் அடிப்படையில இந்த விஷயத்துல என்ன நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்றத பத்தி இரண்டு தரப்பும் வந்து பதில் மனு தாக்கல் செய்ய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை வருகின்ற 18ஆம் தேதிக்கு வந்து ஒத்தி வச்சிருக்காங்க.